முதலில் ஸ்ரீகாந்த் கருணேஷ், இப்போ மத்திய அரசு நிதி ஒதுக்குவது என்பது தொடர்பாக மாநில அரசு முன்வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு என்னவென்றால், மத்திய அரசு கூடுதலாக நிதி எதுவும், அதாவது வழக்கமாக என்ன நிதி ஒதுக்கப்படுமோ அதுதான் செய்திருக்கிறது, கூடுதலாக இந்த அளவிற்கான பாதிப்பிற்கு ஏற்றவாறு நிதி ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை மாநில அரசு முன்வைக்குது. உங்களுடைய பதில்?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்க இந்த அரசு வந்து எப்பவுமே வந்து செயல்படுறதை விட அடுத்தவர்கள் மேல பழி சொல்ல சுமத்திக்கிட்டு தப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறதுலயே அதிக கவனம் செலுத்துறாங்க எல்லாத்துலயுமே. ஆஹ் அதாவது எங்க காரணம் கிடைக்கும்னு விஞ்ஞானபூர்வமான காரணங்கள்லாம் அதிசயமா தேடுறாங்க. அதன்படிதான் முன்னாடி வந்து சென்னை வெள்ளம் வந்தப்ப கடல் மட்டம் ஏறிடுச்சு அப்படின்னாங்க. வெள்ளம் வந்து உருகி போச்சுன்னா மெல்டிங் பாயிண்ட் தெரியுமான்னாங்க. இப்ப எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வானிலை வந்து இந்த மாதிரி எங்களுக்கு அறிவிப்பு தரலங்கிறாங்க. இந்த மாதிரி காரணங்கள் தேடுறாங்க. அதாவது மத்திய அரசு வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு வகையான நிதியம் தராங்க. பேரிடர் நடந்தாலும் நடக்காட்டியும்னு ஒரு குறிப்பிட்ட தொகை தராங்க. யாராவது பேரிடர் நடக்கணும்னு ஆசைப்படுவோமா? இருந்தாலும் அந்த நிதியம் வருதுன்னா அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி தானே வருது. இது அதுக்கான நிதி இல்லைன்னு எப்படி சொல்றாங்கன்னே தெரியல. பேரிடருக்காக ஒதுக்கப்பட்ட நிதியம் பேரிடர் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் தரப்பட வேண்டிய நிதியம் இப்ப குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னதாகவே உங்களுக்கு தரப்படுது. ஏன்னா பேரிடர் ஏற்பட்டிருக்கு, அது அதுக்காக தரலன்னு எப்படி அவங்க டிஃபைன் பண்றாங்க? ரெண்டாவது, அவசர காலத்துக்கு வந்த நிதியத்தை பயன்படுத்தணும். இவர்கள் இன்னும் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா அடல் பிஹாரி அந்த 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 ஸ்கீம் வந்து ஒரு அம்ரித் கால் ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் சென்னை நகரத்தை வந்து புனரமைக்கிறதுக்கு பல்வேறு கால காலகட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தரப்பட்டிருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா இவங்க ஒரு நாலாயிரம் கோடி செலவு பண்ணேங்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் முடிஞ்சதுனாங்களே. முன்னர் இருந்த ஆட்சியில் ஒரு ஐயாயிரம் கோடி செலவு பண்றேங்கிறாங்க சென்னையின் மழைநீர் வடிகாலுக்காக. அப்படி கணக்கு பாத்தீங்கன்னா இவங்க ஒரு ஒன்பதாயிரம், அந்த ஒரு நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய், நான் கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை சென்னை நகரின் மழைநீர் வடிகாலுக்காக முந்தைய அரசுகள் என்ன பண்ணுனாங்க? அதாவது இவங்க வந்து பணம் வரல பணம் வரலங்கிறாங்களே, வந்த பணத்துக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு ஒரு பர்சன்ட் கூட வேலை நடக்காம. இதுல இந்த அரசு மேல நம்பிக்கையின்மை ஏன் வருதுன்னு கேட்டா, முதல்வர் உள்ளிட்ட மாபெரும் அமைச்சர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க?
இல்ல, ஒரு பர்சன்ட் கூட பணி நடக்கல என்பது உங்களோட குற்றச்சாட்டா, அல்லது மொத்தமாக பணிகள் முழுமையடையலன்றது உங்களோட குற்றச்சாட்டா?
தொண்ணூத்தி ரெண்டு இல்ல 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 என்ன இல்ல இல்ல என்னோட என்னோட எப்படி நம்பிக்கை வரும்? முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நேத்திக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் முடிச்சிருக்கோம்னு பேக் அடிக்கிறாங்கன்னா நீங்க எப்ப உண்மை பேசுவீங்க? இந்த நாற்பத்தி ரெண்டு உண்மையா இல்ல இதுவும் பொய்யா? இதுக்கப்புறம் இன்னொன்னு இருபத்தி ஏழு பர்சன்ட் சொல்லுவீங்களா? மக்கள் கிட்ட ஏன் பொய் சொல்றீங்க, ஏன் நடிக்கிறீங்க? அதை உண்மையா சொல்லியிருந்தீங்கன்னா தானே மக்கள் உங்களை நம்புவாங்க. அதனால இந்த ஃபண்டு வரலங்கிறது எல்லாமே திமுக தேடுகிற ஒரு சால்ஜாப்பு, சாக்கு போக்கு. எப்பவுமே மத்திய அரசு மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சுமத்திக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய செயல் திறமையின்மையும் செயல்படாத தன்மையும் மறைப்பதற்காக எப்பவுமே ஒரு அஜிடேஷன் வேணும், ஒரு நெகட்டிவ் ஐடியாலஜி வேணும். அதுக்காக அவங்க பண்ற ஒரு முயற்சி தான் இது. அதனால மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியத்தை கொடு ரொம்ப குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னதாகவே கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த பேரிடர் மேலாண்மைக்கு மத்திய குழு வந்திருக்கு, ஆய்வு செஞ்சிருக்கு. இதுல இவங்க ஒரு தொகை கேட்டிருக்காங்க. நீங்க கேட்ட தொகைக்கு அது சரியானதுதானான்னு பார்த்து இன்னும் கூடுதலா கொடுக்கலாமா குறைய கொடுக்கலாமா என்னங்கிற முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்ட நிதியம் வரப்போகுது. வந்த நிதியத்தை செயல்படுத்தணும் இவங்க.
ஓகே, இப்போ நீங்க இந்த விஷயம் சொல்றீங்க. இப்போ இதுல இன்னொரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, பேரிடர் காலத்துல முதலமைச்சர் ஏன் டெல்லிக்கு வராரு அப்படின்ற ஒரு கேள்வியை நிர்மலா சீதாராமன் அவர்கள் எழுப்பி இருந்தாங்க. அப்போ பேரிடர் தான் அப்படின்னு ஒத்துக்கிற சமயத்துல அதை ஏன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுல மறுப்பு தெரிவிக்கிறாங்க அல்லது தயக்கம் தெரிவிக்கிறாங்க?
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்திய அரசின் இதுக்கு முந்தைய எப்பவுமே அரசாங்கம் நடக்கிறது ப்ரிசீடிங்ஸ் அப்படிம்பாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் ரெண்டாயிரம் இத்தனை ஆண்டு காலமா சுதந்திரம் பெற்றதுல நம்ம வந்தப்ப எந்த மாநிலத்தில் மாநிலத்தில் நடந்த ஒரு இயற்கை பேரிடருக்காக இயற்கை பேரழிவு வந்து தேசிய பேரிடரா அறிவிக்கப்படலை. இன்னும் சொல்ல போனா திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்தப்ப இந்த டீ சுனாமி வந்து தாக்கிச்சு தமிழகம்.
இல்ல, இப்ப என்டிஆர்எஃப்கான அர்த்தம் என்ன சார்? இப்போ நேஷனல் டிசாஸ்டர் அது அதுக்கான அர்த்தம் என்ன?
ஒரே ஒரே ஒரு நிமிஷம், கேள்விக்கான பதில் வாங்கிட்டு நீங்க அடுத்து கேளுங்க.
அந்த அமைப்போட அர்த்தம் என்ன?
அதாவது சுனாமியை விட பெருசா என்ன பாதிப்பு இருக்கும்?
இல்ல, இது இத இந்த அடிப்படையில தானே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
அதே திமுக வந்து அறிவிக்கலையே தேசிய பேரிடரா.
அப்ப அதற்கான பதில் தான் எனக்கு தேவைப்படுது.
அதாவது டிசாஸ்டர் அப்படின்னா ஒரு பேரிழப்பு வரும்போது அதுக்கான ஒரு நிதியம் இருக்கு. அந்த நிதியத்தோட பெயரை நீங்க எதுக்காக பேர் வச்சீங்கிறீங்க, வேணா பேரை மாத்திக்கோங்க. இழப்பு இருக்கு, அதுக்காக வேலை செய்யறோம். ஆனா தேசிய பேரிடரா நாட்டின் பேரழிவாக அறிவிக்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம் வேணும். நீங்க காங்கிரஸ் திமுக அரசு யூபிஏ கவர்மெண்ட் இருக்கிறப்ப நீங்க சுனாமியவே தேசிய பேரிடரா அறிவிக்கலையே, இதை எப்படி கேக்குறீங்க? இது ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு.
இல்ல, இப்ப முன்னுதாரணம் அப்படின்றத அறிவிக்கும் போது தானே ஒரு முன்னுதாரணம் ஏற்படும். அதற்காக நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா அப்படி ஒரு விஷயத்தை அறிவிக்கவே முடியாது இல்லையா? இப்போ இது இவ்வளவு பெரிய பிரச்சனை, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போதே சொல்றாங்க, ஒரு ஆண்டு முழுக்க பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு அப்படின்னும் போது அதை பேரிடர்னு அறிவிக்கிறதுல என்ன சிக்கல்?
என் கேள்வி என்னோட பதில நீங்க புரிஞ்சுக்கல. அதான் அதான் அதாவது இன்னும் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அந்த முல்லப்பள்ளிங்கிறவர் வந்து அமைச்சரா இருக்கிறாரு முன்னாடி யூபிஏ கவர்மெண்ட்ல காங்கிரஸ்ல. இது அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர்ல பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு மாவட்டங்கள்ல நடக்கிற இயற்கை பேரழிவை எந்த சட்டத்திலும் இடமில்லை, தேசிய பேரிடரை அறிவிக்க முடியாதுன்னு நாடாளுமன்றத்துல இதே டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிறப்ப பேசியிருக்காரு. அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இது எல்லாமே ப்ரிசீடிங்ஸ் படி தான் நடக்கும். நான் அதை தான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன்.
சுனாமியவே தேசிய பேரிடரா அறிவிக்கலையே, இதை எப்படி அறிவிப்பாங்க? இப்ப வந்து மக்களை திசை திருப்புறாங்க, புரியுதுங்களா? இப்ப மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க, இந்த அரசு வேலை செய்யலன்னு. இங்க வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க அவர் டெல்லி
இல்ல, கடுமையான வாசகங்களை சொல்ல வேண்டாம் திரு ஸ்ரீகாந்த்.
இல்ல மன்னிக்கணும்.
ஏன்னா அவங்க அதற்கான பதிலாக கடுமையான வாசகங்களை வந்து அவங்களும் பயன்படுத்தினாங்கன்னா இப்போ இதுல நம்ம என்ன பேசுறோம் அப்படின்றதே கேள்விக்குறியாயிடும்.
ஓகே வேண்டாம், அது என் வேலை இல்ல, அது மக்கள் வேலையை நான் எடுக்கக்கூடாது. உங்க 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 கண்டனத்தை நான் ஏத்துக்கிறேன், கண்டிப்பா நான் திரும்ப பெற்றிருக்கிறேன்.
அந்த வாசகத்தை திரும்ப பெறணும்னு கேட்டுக்கிறேன் திரு ஸ்ரீகாந்த்.
ஏன்னா மக்கள் பேச வேண்டியதை நான் பேசக்கூடாது, அதனால நான் திரும்ப பெற்றிருக்கிறேன். அதனால நான் என்ன சொல்றேன்னா, எந்த நிலையிலும் மக்கள் கூட நிற்க வேண்டிய அமைச்சர்கள், இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தோட எட்டு ஹெலிகாப்டர் வந்துருச்சு, மக்கள் அந்த சிஆர்பிஎஃப் வந்துட்டாங்க. மத்திய அரசு முதல்ல வேலையை தொடங்குது. ரெண்டு நாள் கழிச்சுதான் மாநில அமைச்சர் வராங்க, அப்புறம் தான் மினிஸ்டர் வராரு, சிஎம் வராரு.
ஹெலிகாப்டர் மத்திய அரசு கிட்ட தானே சார் இருக்கு.
அவர் டெல்லியில போய் கூட்டணி விஷயம் பேசுறதுக்கு தான் போனாரு. அப்புறமா தான் அவருக்கு ஆஃப்டர் தாட் தான், ஐயோ பிரதமரை பார்ப்போம்னு கூட்டணி கூட்டம் முடிந்த பிறகு இரவு பத்து மணிக்கு மேல பிரதமரை பாக்குறாங்க. பிரதமர் மெக்னானிமஸா அவரை சந்திச்சார் பத்து மணிக்கு மேல.
இல்ல, பிரதமர் கொடுத்த அந்த நேரம் மாற்றப்பட்டது இல்லையா? மதியத்துல சந்திப்பு நடப்பதாக இருந்தது, அதற்கு பிறகுதானே பத்து முப்பது மணிக்கு நேரம் மாற்றப்பட்டது.
அதாவது அதான் அந்த கூட்டத்துக்கு வந்து தோதான நேரம் வேணும்னு அவர் கேட்டு மாத்திக்கிட்டாரு. பிரதமரும் பெருந்தன்மையோடு அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. முதல்வர் போனது வந்து கண்டிப்பா நீங்களும் சொல்லுங்க, நாங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் எதுக்காக போனார், வெள்ளத்துக்காகவா போனார்? அவர் இண்டி கூட்டணியில தனக்கு எத்தனை சீட்டுன்னு கேட்கறதுக்காக போனார். மக்களை பத்தி எல்லாம் அவங்க கவலைப்படல, மக்களை பத்தி அவங்களுக்கு எண்ணமும் இல்லை. இங்க மீட்பு பணிகள் எல்லாம் மத்திய அரசும் மத்திய அரசோட ஹெலிகாப்டரும்.
சரி சரி, நீங்க நீங்க சொன்ன விஷயங்களுக்கான ஆமா அந்த அந்த பிரதமர் ஏன் வரல அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம இன்னும் எழுப்ப வேண்டியிருக்கு திரு ஸ்ரீகாந்த்.
ஒரே ஒரே ஒரு கருத்து நான் சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
அடுத்தவர்கள்ட்டையும் இதற்கான பதிலை பெற வேண்டியிருக்கு. சுருக்கமா சொல்லுங்க.
இதுக்கும் சேர்த்து பதில் வாங்குங்க மற்றவங்கள்ட்ட. எந்த ஒரு மாநில அரசும் இந்த மாதிரி ஒரு பேரிடர் வரும்போது அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு எடுக்கணும். என்னத்தை எடுத்தாங்க? எந்த வட்டாட்சியர் போனாங்க, எந்த கோட்டாட்சியர் போனாங்க, எந்த கலெக்டர் போனாங்க, எந்த நிவாரண ரெடி பண்ணாங்க?
சரி, தொடர்ந்து தொடர்ந்து அதை பத்தி பேசுவோம் பேசுவோம் திரு திரு லெனின். இப்போ இந்த குற்றச்சாட்டை திரு ஸ்ரீகாந்த் ஆ.
பண்ணல, தயாராகவே இல்லை.